Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல பசு பற்றி ஒரு கட்டுரை தான் பார்க்க போறோம். இது சின்ன பசங்களுக்கு பேச்சு போட்டிக்கான வீடியோவா இருக்கலாம். சரி, நீங்க கட்டுரை எழுதாதா இருந்தாலும் ஷார்ட் எஸ்ஏவா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஒன் பை ஒன்னா நான் 10 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க இதை வந்துட்டு அப்படியே நீங்க பாயிண்ட்ஸ் இல்லாம சின்ன ஒரு பேராகிராஃபா கூட நீங்க அந்த பாயிண்ட்ஸ் போடாம 1 2 3 போடாம கண்டினியூஸா எழுதி ஒரு பேராகிராஃபா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், வேற ஏதாவது காம்படிஷனுக்கு கூட நீங்க இது மாதிரி எழுதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். பசு கட்டுரை. பலர் பண்ணைகளில் வளர்க்கும் நட்பு விலங்கு மாடு. பசுக்கள் மா என்ற ஒலியை எழுப்புகின்றன. அவை பெரிய உடலை கொண்டவை மற்றும் பொதுவாக கருப்பு, வெள்ளை, பழுப்பு அல்லது இந்த நிறங்களின் கலவையாகும். பசுக்கள் புல் மற்றும் வைக்கோலை விரும்பி உண்ணும். பாலாடை கட்டி மற்றும் தயிர் தயாரிக்க பயன்படும் பாலை அவர்கள் நமக்கு தருகிறார்கள். பசுவின் பாலில் கால்சியம் இருப்பதால் நமது எலும்புகளுக்கு நல்லது. பசுக்கள் உரம் தயாரிக்கின்றன. இது தாவரங்கள் நன்றாக வளர உதவுகிறது. சிலர் காலணி மற்றும் கைப்பைகளை மாடுகளின் தோலில் இருந்து தயாரிக்கின்றனர். பசுக்கள் ஒரு குழுவில் நண்பர்களாக சேர்ந்து வாழ விரும்புகின்றன. அவர்கள் வழங்கும் பல பயனுள்ள விஷயங்களுக்கு அவை நமக்கு முக்கியமானவை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இன்னொரு channel JSJ JESY spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Friends, thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.